அரசியலையும் ஆன்மீகத்தையும் பிரிக்க முடியாது. அது இரண்டும் ஒன்றோடு ஒன்று எப்போதும் ஒட்டிக்கும் வெட்டிக்கும், இப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி இடையில நம்மளுடைய அரசியல்வாதி ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு JL Eswarappan அவர்களை இங்கே வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
2000ல் தலைவர் கலைஞர் அவர்கள் ஐயன் திருவள்ளுவருக்கு கன்னியாகுமரியில் 133 அடியில் சிலை வடித்தார். 2024ல் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் விவேகானந்தர் பாறைக்கும் ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கும் கண்ணாடியில் பாலத்தை அமைச்சிருக்காரு. இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சுவாமி விவேகானந்தர் அவர்கள் ஆன்மீகத்தை வளர்த்தவர். ஐயன் திருவள்ளுவருடைய வார்த்தைகள் வந்து சமத்துவத்தையும் சமூக நீதியும் வளர்க்குற ஒரு மிகப்பெரிய நூல். ஆன்மீகத்தையும் சமூக நீதியும் இணைக்கின்ற பாலத்தை நீங்கள் உங்களுடைய முதலமைச்சர் அவர் கட்டியிருக்கார். எதற்காக சொல்கிறேன்னா, திராவிட மாடல் ஆட்சி ஆன்மீகத்துக்கும் சமூக நீதிக்கும் பாலமாக தான் என்றைக்குமே இருந்துட்டு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய உதாரணம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, எங்களுடைய சுவாமிகள் அவர்கள் இங்கே 2010ல் ஐயன் திருவள்ளுவர் சிலை அமைச்சிருக்காரு. அவர் சிலையை அமைச்சு ஒரு 6 வருஷம் வெயிட் பண்ணார். முதலமைச்சர் தளபதி தான், துணை முதலமைச்சர் தளபதி தான் வந்து அந்த சிலையை திறந்து வைக்கணும்னு 5 வருஷம் வெயிட் பண்ணிட்டு தான் அந்த சிலையை திறந்து வச்சாருன்னு இந்த சமயத்தில் சொல்லிக்கொண்டு, மேலும் பார்த்தீங்கன்னா இங்கே சமய சார்ந்த நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். திருக்குறள் இங்கே இருக்க மாணவர்கள்லாம் பார்த்தா அவங்க முகத்தில் ஒரு தெய்வீக ஒளி தெரியுது. 1330 குறள்களையும் சொல்கிறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதையும் தாண்டி சமையல் நூல்கள்லையும் நிறைய விஷயங்கள் இருக்குது. திருமந்திரத்தில் பார்த்தீங்கன்னா அதில் இல்லாத விஷயமே இல்லை. அவர் சொல்கிறாரு ஐயா, திருமூலர் ஐயா, யாவருக்குமாம் இரவேற்கு ஒரு பட்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாரவீரை, யாவருக்குமாம் உண்ணும் போது கைப்பிடி, யாருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. என்ன சொல்கிறாருன்னா, நீ கடவுளை போய் பெரிய பெரிய மாலையெல்லாம் போட்டு கும்பிட வேணாப்பா, இலையை போடுப்பா போதும். வாயிலா ஜீவன்களுக்கு அதுக்கு உண்றதுக்கு உணவு கொடு, இல்லாதப்பட்ட ஜனங்களுக்கு ஒரு கைப்பிடி அரிசியை கொடு. அதை விட முக்கியமான விஷயம், யார் மனசும் புண்படுற மாதிரி பேசு, அதுவே நீ இறைநிலையை அடைந்தேன்னு சொல்கிறாரு. எதுக்காக இங்கே சொல்கிறேன்னா, நம்முடைய சுவாமிகள் அவர்கள் அந்த வழியை இன்னைக்கு பின்பற்றிட்டு நமக்கெல்லாம் ஒரு உதாரணமாக இருக்கிறாரு. எங்களுடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வரியில் ஒரு முக்கியமான வார்த்தை சொல்லலாம், யாருக்கும் பிறருக்கு இன்னுரை தானே தாண்டி யாவருக்குமா பிறருக்கு இன்னுரை தானே. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி இது அரிசியோ ஏதோ ஒன்று கொடுன்றாரு. இன்னைக்கு காலை உணவு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அவர்கள் எண்ணற்ற ஏழை மாணவர்களுக்கு காலையில் வந்து அவங்க போடுறப்ப வந்து சாப்பிடாம பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்கன்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு இன்றைக்கி வந்து எல்லா மாணவர்களுக்கும் காலை உணவு திட்டத்தை இன்றைக்கி செஞ்சுட்டு இருக்க எங்களை முதலமைச்சர் அவருடைய பணியும் பார்த்தீங்கன்னா இறைநிலை அடையக்கூடிய பணியாக தான் இருக்குன்னு கூறிக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் திரு JL Eswarappan அவர்களுக்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number 98, new number 98/A, Bank Men's Colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு 7010680759.
அருள் திரு சக்தியம்மா அருளாசியுடன் துவங்கப்பட்ட ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இப்போது 500க்கும் மேற்பட்ட படுக்கை வசதியுடன்
இருதயம், சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக மாற்று, மார்பக புற்றுநோய் சிறப்பு சிகிச்சைக்கான முழுமையான மருத்துவமனையாக திகழ்கிறது.
Cath lab, CT, MRI scan, dialysis, radiology மற்றும் மேம்படுத்தப்பட்ட அதிதீவிர குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவ பிரிவு, அதிநவீன அறுவை சிகிச்சை பிரிவும் கொண்டு சிறப்பாக மருத்துவ சேவையை வழங்கி வருகிறது.
நம்ம Sri Narayani super speciality hospital, Sripuram, Vellore.